எடுத்திருக்கேன். அதில் 1.5 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் பிசையணும். இது எல்லாம் நல்லா கலந்து வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா பிசையணும். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாதான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் கடைசியாக சேர்த்திங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு கேரட் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக பீன்ஸும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் இதோட சேர்க்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாவும் நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கணும். இப்போ இதில் மசாலா தூள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கணும். பச்சை மிளகா ஆல்ரெடி சேர்த்துருக்கிறதுனால மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ இந்த மசாலா தூள் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் இதில் கடைசியாக அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா குக்காகி வந்திருக்கு. இப்போ இதில் நான் 2 முட்டை சேர்த்துருக்கேன். 2 முட்டை சேர்த்துட்டு இதை வந்து முட்டை பொரியல் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ ஸ்டஃபிங் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இதை கொஞ்சம் பெரிய சைஸ் பாலாக வந்து இந்த மாதிரி உருட்டி எடுக்கணும். இந்த அளவுக்கு பெரிய சைஸ் பாலாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தட்டும்போது நல்லா வந்து இழுக்கிறதுக்கு வரும். இப்போ இதை மாவு தொட்டுட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி தட்டணும். எந்த அளவுக்கு தின்னாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல பெரிய சைஸ் சப்பாத்தியாக தட்டினதுக்கப்புறம் ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம ஸ்டஃபிங்கை வந்து சென்டரில் கரெக்டாக வச்சுட்டு இதை வந்து மூடி வைக்கணும். இந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் சப்பாத்தியாக தட்டி எடுத்திங்கன்னா போதும். இப்போ ஸ்டஃபிங்கை கரெக்டாக சென்டரில் வைக்கணும். ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து மெதுவாக அந்த மாதிரி மடித்து விட்டால் போதும். இதை ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த சைடில் மட்டும் தண்ணி தொட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதை மெதுவாக அந்த மாதிரி மடித்து விட்டாலே போதும். இது நல்லா ஒட்டிக்கும். நம்ம தவாவில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸ்டஃபிங்க்கு மேலே இந்த மாதிரி மூடி வைக்கணும். ஸ்டஃபிங் வந்து வெளியே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஒட்டிக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ 4 பிரேக்ஃபாஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ இதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இதை பேனில் போட்டு எடுத்துடலாம். பேனில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நெய்யில் இதை குக் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் எண்ணெயில் கூட போட்டு எடுக்கலாம். இப்போ இதை கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு மீடியம் ஹீட்டில் இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா முருகலானதுக்கப்புறம் தான் எடுக்கணும். மேலே வந்து கொஞ்சமாக நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய்யை வந்து ப்ரெஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி கொடுத்தீங்கனாலே போதும். ஒரு அரை ஸ்பூன் நெய் தான் இதுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி நெய்யை ப்ரெஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகி வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடணும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுக்கணும். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இதை வந்து போட்டு எடுத்துடலாம். பின்னாடி பக்கம் நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிங்கன்னா தான் உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ரெசிபி. நான் இதை டொமேட்டோ கெச்சப்போட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஸ்டஃபிங்கோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.